திருச்சியில் மாநாடு 10 லட்சம் பேருக்கு உணவெல்லாம் சொல்லியாச்சு. கோட்பட ஆடியோ லான்ச்சாக அது இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களே, அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஆடியோ லான்ச் எப்படியும் தனியாக தான் நடக்கும். அது மாநாட்டில் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏற்கனவே விஜய் வந்து அவருடைய மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் பேசும்பொழுது கோட்டு படம் வெளியிடுகிற வரைக்கும் தீவிர அரசியலே இல்லைன்ட்டார். மாநாடே கோட் ரிலீஸுக்கு பிறகுதான் சொல்லிட்டார். இன்னொரு பக்கம் விஜயினுடைய பார்வைக்கு இது போகணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்த பிறகு அவரால் நீக்கப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 14 மாவட்ட செயலாளர்கள் இங்கே இருக்காங்க. எல்லாருமே விஜயினுடைய ஆரம்ப காலத்திலேருந்து அவரோட இருக்கிறவங்க. விஜய் ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாத்தினார் பாருங்க, அந்த காலகட்டத்திலேருந்து அவரோட இருக்கிறவங்க. மாவட்ட செயலாளர்கள் எல்லாரையுமே புஸ்ஸி ஆனந்த் வந்து நீக்கிட்டார். ஏன் நீக்கினாரு அப்படின்னா எல்லாருமே எஸ்சிஎஸ்சியோடு தொடர்பு உள்ளவர்கள் அப்படின்னு நீக்கிட்டார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் விஜய் ரசிகர்கள் ரெண்டா பிரிஞ்சிருக்காங்க. இப்போ அவங்க மீடியாக்குள்ள வந்து எனக்கு இவ்வளவு பெரிய அநீதி நடந்திருக்கு, நான் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், புஸ்ஸி ஆனந்த் இப்படி பண்ணுறாருன்னு அவங்க சொன்னாங்கன்னா அது விஜய்க்கு கெட்ட பேருங்கிறதுனால ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்காங்க அவங்க.
பாரஞ்சித் பேசக்கூடிய அரசியலை கேட்குறேன், என்ன நடக்குது?
தன் சமூகத்திற்காக ஒரு கட்சியை துவங்கி அதுக்கு தலைவராகணுங்கிற எண்ணமெல்லாம் அவருக்கு இருந்திருக்கு. அவருடைய நண்பர்கள் வட்டாரத்தில் அதை பகிர்ந்திருக்கிறார்.
மக்களே அன்பு வணக்கம். நீங்கள் நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
தளபதி விஜய் அவர்கள் வந்து மாநாடு எப்போ போட போகிறாங்கும் போது திருச்சியில் மறுபடியும் அந்த இன்று செய்திகள் பரவ ஆரம்பிச்சிருச்சு. திருச்சியில் மாநாடு 10 லட்சம் பேருக்கு உணவெல்லாம் சொல்லியாச்சு. கோட்பட ஆடியோ லான்ச்சாக அது இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களே, அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, கோட்பட ஆடியோ லான்ச்சாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த தயாரிப்பாளர் அரசியலுக்கு தொடர்பு இல்லாதவர். எப்போவுமே நமக்கு அரசியல் வேண்டான்னு நினைக்கிற ஒரு தயாரிப்பாளர். இப்போ நாளைக்கு வந்து விஜய் மாநாட்டில் கோட் படத்தினுடைய ஆடியோ வெளியிடப்பட்டால் அவருக்கு ஒரு முத்திரை குத்துவாங்க. இப்போ நாளைக்கு வந்து அவர் ஃப்ரீயாக ஒரு படம் எடுக்க முடியாது. எந்த ஆட்சி வந்தாலும் நீ விஜய் மேடையில் ஏறினால் தானே அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ அது தேவையில்லைன்னு நினைப்பார் ஏஜிஎஸை பொறுத்தளவுக்கு. அதனால் ஆடியோ லான்ச்சு எப்படியும் தனியாக தான் நடக்கும். அது மாநாட்டில் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, ஏற்கனவே விஜய் வந்து அவருடைய மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் பேசும்பொழுது கோட்டு படம் வெளியிடுகிற வரைக்கும் தீவிர அரசியலே இல்லைன்ட்டார். மாநாடே கோட் ரிலீஸுக்கு பிறகுதான் சொல்லிட்டார். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆடியோ லான்ச்சுங்கிறது மேக்சிமம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
இதற்கு வாய்ப்பு இல்லைங்கிறது தான். அதே சமயத்தில் இன்னொரு புறம் வந்து கிட்டத்தட்ட 234 தொகுதிகள், 30 துறை, ஒரு 2 லட்சம் நிர்வாகிகள் அப்படின்னு ஒரு பட்டியலையே தயார் செய்துட்டு இருக்காங்க. அந்த இன்னொரு புறம் வந்து கட்சி நிர்வாகிகள் வேலை செய்ய தொடங்கிட்டாங்கன்னு ஒரு தகவல் இருக்கே சார்.
ஆனால் ஒரு பக்கம் இதெல்லாம் சொன்னால் கூட இன்னொரு பக்கம் விஜயினுடைய பார்வைக்கு இது போகணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்த பிறகு அவரால் நீக்கப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 14 மாவட்ட செயலாளர்கள் இங்கே இருக்காங்க. எல்லாருமே விஜயினுடைய ஆரம்ப காலத்திலேருந்து அவரோட இருக்கிறவங்க. விஜய் கட்சி ஆரம்பிக்கணும்னு நினைச்சாரு பாருங்க, விஜய் ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றினார் பாருங்க, அந்த காலகட்டத்திலேருந்து அவரோட இருக்கிறவங்க. இப்போ நாகப்பட்டினம், கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த மாதிரி நிறைய ஏரியாவில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் எல்லாரையுமே புஸ்ஸி ஆனந்த் வந்து நீக்கிட்டார்.
ஏன் நீக்கினார் அப்படின்னா எல்லாருமே எஸ்சிஎஸ்சியோடு தொடர்பு உள்ளவர்கள் அப்படின்னு நீக்கிட்டார். இப்போது அவங்க எல்லாமே வந்து தன் வாழ்நாளில் சம்பாரித்த பணத்தெல்லாம் ரசிகர் மன்றத்துக்கு போட்டிருக்காங்க.
இப்போ இதெல்லாம் விஜய் அவர்கள் கவனத்துக்கு போகலையா சார்?
பார்க்கவே முடியலையாமே, விஜயை பார்க்கவே முடியலன்னு அவங்கெல்லாம் புலம்பிகிட்டு இருக்காங்க ஊரில். எப்போ போனாலும் புஸ்ஸி ஆனந்தை தாண்டி எங்களால் அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியல, இவ்வளோ பெரிய பிரச்சனையில் நாங்கள் இருக்கோம், உழைச்சதெல்லாம் நாங்கள் அறுவடை பண்ணுறோம், எவனோ ஒருத்தனாக இருக்கே அப்படிங்கிற சத்தமெல்லாம் இருக்குது. இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலும் விஜய் ரசிகர்கள் ரெண்டாக பிரிஞ்சிருக்காங்க. இப்போ அவங்க மீடியாக்குள்ளே வந்து எனக்கு இவ்வளோ பெரிய அநீதி நடந்திருக்கு, நான் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், புஸ்ஸி ஆனந்த் இப்படி பண்ணுறாருன்னு அவங்க சொன்னாங்கன்னா அது விஜய்க்கு கெட்ட பேருங்கிறதுனால ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்காங்க அவங்க. ஆனால் விஜய் கட்சி ஆரம்பித்து அவர் இயக்கமாக போகும்பொழுது இந்த கூட்டம் முழுக்க ஆப்போசிட்டாக நிற்கும். அப்போ விஜயினுடைய வெற்றி வாய்ப்பே பல தொகுதிகளில் பிரச்சனையாக மாறும். இன்றைக்கி அவங்களெல்லாம் வந்து நீங்கள் எங்கள் கட்சிக்கு வந்துருங்க அப்படின்னு கூப்பிட்றதுக்கு ஒரு கூட்டம் இங்கே ரெடியாக இருக்குது. அப்போ விஜயோடு பயணித்த ஒரு கூட்டம் அப்படியே வேற ஒரு கட்சிக்கு போச்சுன்னா விஜய் என்னவா பேசும்? இப்போ அவங்களுக்கு வந்து அங்கே நிறைய பழைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்கள் அதெல்லாம் கட்டுக்கோப்பாக அவங்க வச்சுருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும், விஜய் இந்த பிரச்சனையை முதல்ல கிளியர் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் மாநாடு அதுக்கெல்லாம் போகணும். அவர் இதெல்லாம் அவருக்கு தெரியுதானே தெரியல. அதனால தான் நான் இந்த நேரத்தில் இதை நான் சொல்கிறேன். விஜய் பார்த்தாருன்னா ஒரு வேளை இதற்கு ஏதாவது தீர்வு செஞ்சால் நல்லாயிருக்கும்.
இல்லை சார், இப்போ இது மாதிரிங்கும்போது இந்த செய்திகள்லாம் வெளியே வந்தால் முதல் கோணலே முற்றிலும் கோணலுங்கிற மாதிரி இத்தனை நாட்கள் இருந்த பல பேரை கலட்டி விட்டீங்களே, இதுக்கப்புறம் அரசியல் என்ன நடக்குமோங்கிற சில கேள்விகளை ஏற்படுத்தும். இது மேபி அவருடைய கவனத்துக்கு செல்லணும்னு நம்ம நம்புவோம் சார். திரைப்படம் ரீதியாக தளபதி 69வது படம் ஹெச் வினோத் இயக்குறார். அதில் கமல் வருவதாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதற்கான பேச்சுவார்த்தைகள் எதுவும் தொடங்கியிருக்காங்களா சார்?
ஆமாம், அதில் வந்து ஒரு பெரிய நடிகர் உள்ளே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் இருக்கார் ஹெச் வினோத். இதில் என்னென்னா, இந்த கதையை ஏற்கனவே வந்து ஹெச் வினோத் கமல்கிட்ட தான் சொன்னார். ராஜ்கமலில் அவருக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்து அவருக்கு ஆஃபீஸ் எல்லாம் போட்டு கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் அந்த படம் கொஞ்சம் தள்ளி போகிறதுனால ஹெச் வினோத் என்ன பண்ணிட்டார், இல்லைங்க நடுவில் நான் இன்னொரு படம் பண்ணிட்டு வரேன்ட்டு வெளியில் வந்துட்டார். இப்போ அங்கே படம் பண்ணுறாரா என்னான்னு அவருக்கு தெரியல. இன்னொன்று அவங்க வந்து சார் நீங்கள் அட்வான்ஸை கொடுத்துட்டு போங்கன்னெலாம் சொல்லவே இல்லை. அந்த அட்வான்ஸ் அப்படியே இருக்குது. ஆனாலும் இந்த கதையை இன்னொருவருக்காக பண்ணுறதுக்கு அவர் என்ஓசி வாங்கிட்டார். இப்போ விஜய்க்கு அந்த கதையை தான் அவர் பண்ண போகிறாரு. இப்போ இவங்க கதையாக பேசும்போது கமல் நிறையா அதில் இன்புட் கொடுத்துருக்கிறார். அவருக்கு தெரியும் இல்லையா, சில இந்த கதைக்கு இந்த மாதிரி சீன்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு. அதெல்லாம் சேர்ந்து தான் வந்து இப்போ விஜய்க்கு அந்த படத்தை அவர் பண்ண போகிறாரு. இப்போ இந்த இன்னொரு கேரக்டர், அந்த பெரிய கேரக்டரை கமல் மாதிரி ஒரு நடிகர் பண்ணால் நல்லாயிருக்கும்னு ஹெச் வினோத் விரும்புகிறார். ஹெச் வினோத் மீது கமலுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு மிகப்பெரிய அன்பு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ஒரு டைரக்டரு ஒரு ஸ்டோரி டிஸ்கஷன் அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு வைப்பாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சும்மா சாதாரணமாக வந்து ஒரு அம்மா உணவகத்தில் சாப்பிட்ட ஒரு உதவி இயக்குனரோ ஒரு இயக்குனரோ இருந்தாருன்னா அவருக்கு நீங்கள் ஒரு படத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா ஒரு சோலாவிலேருந்து சாப்பாடு வருமானு தான் கேட்பார். ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கி இண்டஸ்ட்ரி இருக்குது. நம்ம யாரையும் குறை சொல்லலை, அப்படி சிலர் இங்கே இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழலில் ஹெச் வினோத் ஒரு நாளைக்கு டிஸ்கஷன் செலவு, அவருடைய சாப்பாட்டு செலவு 600 ரூபாய்க்கு பில்லு கொடுப்பாராம்.
ஏங்க நல்லா தான் சாப்பிடுங்களேங்க, நல்ல ஸ்டார் ஹோட்டல்லேருந்து வர வச்சு சாப்பிடுங்களேன் அப்படின்னா, நோ சார் எனக்கு இது போதும், எனக்கு என்ன தேவையோ அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு 600 ரூபா 500 ரூபா அதை தாண்டவே மாட்டார் அவர். பல நேரங்களில் ஆட்டோவில் போகிறது, கார் வந்து அவருக்கு கம்பெனி கொடுத்துருக்கு, இருக்கட்டும் சார் போர் அடிக்குது நான் ஆட்டோவில் போகிறேன்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு போயிடுவார் அவர். ஸோ அவ்வளவு எளிமையான ஒரு இயக்குனரை, வெற்றிப்பட இயக்குனரை, அது ரொம்ப முக்கியம். கமல் பார்த்ததே கிடையாது. அதனால் கமலுக்கு தனிப்பட்ட முறையில் ஹெச் வினோத் மேலே ஒரு பெரிய அன்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து சார் நீங்கள் வந்து இந்த படத்தில் நடிக்கணும்னு சொன்னால் நிச்சயமாக கமல் வருவார். அதில் வந்து ஒரு தனிப்பட்ட பயன் ஒன்று இருக்குது அரசியல் ரீதியாக. விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு, ஒரு மிகப்பெரிய கூட்டத்தோடு நிற்கிறாரு. இந்த பக்கம் கமல் வந்து தேர்தல் அரசியல் ஏற்கனவே பார்த்தவர், இப்போ சட்டமன்ற தேர்தலில் ஒரு 10 சீட்டாவது வாங்கி நிற்பார். அப்போ இந்த படத்தில் கமல் நடிக்கிறாரு அப்படின்னா கமலுக்கும் அது ஒரு ப்ளஸ் அரசியல் ரீதியாக.
சார்.
விஜயால் கமலுக்கு ப்ளஸ்ஸுங்கிறதெல்லாம் ரொம்ப தப்பான வார்த்தை, அப்படி நம்ம சொல்லவே இல்லை. அரசியல் ரீதியாக விஜயால் கமலுக்கு ஒரு லாபம் வரும். அதனால் வந்து நிச்சயமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
படத்தில் நடிப்பார் ஓகே சார். அரசியலில் போய் கூட்டணியில் கமல் அவர்கள் போய் வச்சுப்பார்னு நினைக்கிறேன்.
கூட்டணிக்கு வாய்ப்பே கிடையாதுங்க.
அதுக்கு
ஏன்னா அவர் திமுக கூட்டணிங்கிறதுல தெளிவாக இருக்கார் கமல்.
உறுதியாக
ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் வந்து திமுக எதிர்ப்பாளராக மாறிட்டார். அவருடைய கொள்கை கோட்பாடு எல்லாமே திமுகவுக்கு எதிராக இருக்குது. அப்போ ரெண்டு பேரும் அரசியல் ரீதியாக கூட்டணி வைக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் படத்தில் வந்து
படத்தில் கதைகள் அமைஞ்சா அதில் சேர்ந்து நடிக்கலாம்.
சேர்ந்து நடிக்கலாம்.
ஓகே சார், படத்தில் மட்டும்தான் நடக்கும் நம்ம நம்புவோம் சார்.
ஆமாம்,
இன்னொரு புறம் கவின் அவர்களோட அந்த ஒரு போஸ்ட், நயன்தாராவோட இருக்க மாதிரி ஒரு போஸ்ட் வந்து சார். அதை பார்க்கும் பொழுது விஜய் அவர்களோட இடத்த வந்து எஸ்கே வந்து அந்த பாணியிலே ட்ரை பண்ணுறாரோங்கிற ஒன்று இருந்துச்சு. இப்போ அந்த எஸ்கே இடத்துல கவின் அப்படிங்கிற மாதிரி இப்போ எப்படி வந்து எஸ்கே வந்து மான்கரத்தை படங்கும் பொழுது ஹன்சிகாவோட இப்போ பீக்கில் இருக்கும்போது பண்ணாங்க, அதே ஒரு பாணி தான் இவர் கையில் எடுக்கிறாரோ?
இல்லை அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலை தானே.
அம்மை
இப்போ நயன்தாரா கவினோடு நடிக்கிறதுக்கு அவங்க விரும்பியிருக்கலாம். ஏன்னா ஐயா படத்தில் அவங்க சரத்குமாரோடு நடிக்கும் பொழுது அதுக்கப்புறம் வந்து நயன்தாராவை ஒரு ஆன்டி நடிகையாகவே அவங்க பார்க்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா ஒரு மூத்த நடிகரோட அவங்க நடிச்சிருக்காங்க, இளைய நடிகர்கள் யாருமே அவங்களோட ஜோடி போடுறதுக்கு தயாராக இல்லை. அப்போ அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்க, சிம்புவோட நம்ம நடித்தோம்னா இது எல்லாத்தையும் மாற்றிடலான்ட்டு. அப்போ சிம்புவோட அவங்க ஜோடி சேர்ந்த பிறகு அவங்களுடைய கரியரே மாறிச்சு. அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இப்போ அடுத்த இப்போ என்ன நயன்தாராவை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இண்டஸ்ட்ரியிலேருந்து சீக்கிரம் போயிடுவாங்கங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அதை உடைக்கிறதுக்குன்னே கவினோட அவங்க சேர்றாங்க. முடிவு கவின் எடுத்தது இல்லை, நயன்தாரா எடுத்தது.
நயன்தாரா எடுத்தது.
ஆமாம். ஸோ அதனால் வந்து அவர் சிவகார்த்திகேயனை ஃபாலோ பண்ணுறாருங்கிறதெல்லாம் ஒருவேளை சம்பளத்தில் இருக்கலாம்.
Okay sir.
ஏன்னா ஆசை, பெரிய ஆசை இருக்குது, 8 கோடி கேட்குறாரு, 10 கோடி கேட்குறாருங்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் ரொம்ப தற்செயலாக நடக்கிறது. அதுக்கு நயன்தாரா தான் முக்கியமான காரணம்.
Okay sir. இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். திரைப்படத்தில் இருக்கவங்க சினிமாவுக்கு வர்றது எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. அதில் இப்போ இயக்குனர் ஒருத்தர் நிறைய அரசியல் பேசுகிறாரு, நிறைய சர்ச்சைகளாக மாறி இருக்கு. நான் பாரஞ்சித் பேசக்கூடிய அரசியலை கேட்குறேன்.
என்ன நடக்குது சார்?
இல்லை, பாரஞ்சித்துக்கு நீண்ட காலமாக அரசியலுக்குள்ளே வரணுங்கிற ஆசை இருக்குது. அவர் எப்போ அட்டகத்தி படம் எடுத்து அப்படி மெல்ல மெட்ராஸ் அந்த மாதிரி படங்களை எடுக்க ஆரம்பித்தாரோ அப்போவே அவர் தன் சமூகத்திற்காக ஒரு கட்சியை துவங்கி அதுக்கு தலைவராகணுங்கிற எண்ணமெல்லாம் அவருக்கு இருந்திருக்கு. அவருடைய நண்பர்கள் வட்டாரத்தில் அதை பகிர்ந்திருக்கிறார். நாங்களே பல வருடங்களுக்கு முன்னாடி இதை வலைப்பேச்சில் பேசியிருக்கோம். இன்றைக்கி நேற்று இல்லை, பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பாரஞ்சித் எதிர்காலத்தில் ஒரு அரசியல் கட்சியை துவங்குவார்னு பேசியிருக்கோம். இன்றைக்கி அது வந்து மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு சரியான சந்தர்ப்பம் அவருக்கு அமைஞ்சிருக்கு. ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலை, அவர் வந்து தன்னுடைய உயிர் அண்ணனாக நினச்சவர், அவருடைய வழிகாட்டியாக இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங். அவருடைய மறைவு பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு பாரஞ்சித்தை. அப்போ உணர்ச்சி வசப்பட்டு அவர் சொல்கிற சில வார்த்தைகள் தான் இப்போ அவருடைய அரசியல் வெளியில் வந்தது. இப்போ அவர் என்னென்னா திருமாவுக்கு எதிராக ஒரு அரசியல் பண்ணுவாருங்கிற மாதிரி இன்றைக்கி அவரை பார்க்குறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, திருமா வந்து இவருடைய பேரணியில் இப்போ அந்த இரங்கல் கூட்டத்தில் கலந்துக்காதீங்கிறத ரொம்ப மறைமுகமாக அவருடைய தொண்டர்களுக்கு சொன்னார். யாருமே அங்கே வரலை. அப்போ அதே மேடையில் இவர் என்ன சொல்கிறாரு, எந்த காலத்துலேயும் நாங்கள் உங்களுக்கு எதிராக இருக்க மாட்டோம்னா அப்படின்னு சொல்கிறாரு.
எதிரி.
ஆனால் அவர் பேசுகிறது என்னென்னா, திருமாவளவனுடைய நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே குற்றம் சாட்டுறாரு. நீங்கள் ஏன் மண்டிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஏன் இப்படி வந்து போகணும், நம்ம எல்லாம் ஒன்றானா நம்ம வேற ஒரு புரட்சியை செய்யலாமே அப்படின்லாம் அவர் சொல்கிறார். கிட்டத்தட்ட ஒரு வெளிப்படையான அரசியல்வாதியாக பாரஞ்சித் வந்துட்டார். இதோடைய அடுத்த கட்டமாக ஒரு தனி கட்சி ஆரம்பிக்க வைக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா திருமா பாரஞ்சித் மோதல் இருக்கு இல்லையா, இது இல்லை எங்களை பிரித்தாளும் சூழ்ச்சி அப்படின்லாம் பல பேர் எழுதுகிறாங்க. அப்படி ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாதுன்னு எல்லாரும் விரும்புகிறாங்க. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இப்போ சமூகம் சார்ந்த கட்சியாக இருக்குது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. சமூகம் சார்ந்த விஷயத்தை தான் இவரும் கொண்டு வர்றாரு. அப்போ ஒரே சமூகம் இரண்டாக பிளவுபடுவதற்கான வாய்ப்புகள்லாம் இங்கே இருக்குது. அதை திரும்ப விரும்ப மாட்டார். இன்னொரு செடி தனக்கு கீழ் முளைப்பதை அவர் எப்பவுமே விரும்ப மாட்டார். ஸோ இதெல்லாம் சேர்ந்து நிச்சயமாக ஒரு வாக்குவாதத்தையும் ஒரு பிரிவினையும் எதிர்காலத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தும். அந்த நேரத்தில் பாரஞ்சித் தனி கட்சி ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கட்டாயம் இருக்குது.
ஓகே சார், அப்படி தனி கட்சி ஆரம்பிக்கும் பட்சத்தில் அந்த விவாதம் என்னவாக மாறுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.